ரெட் ஹில்ஸில் எங்கள் அத்தை ராஜி அத்தைன்னு இருக்காங்க. அவங்க அடிக்கடி என்னை பார்க்க வரும்போதெல்லாம் நான் siruvapuri murugan கோயிலுக்கு போயிட்டு இருந்தேன். விபூதி வச்சுக்கோ. நான் அப்போல்லாம் பட்டையாக விபூதி வைப்பேன். அது என்னென்னா அண்ணாமலையாரை போய் பார்க்குறாங்களா, அதனால் ஓம் நமச்சிவாயா ஓம் நமச்சிவாயா பட்டை பட்டையாக விபூதி வச்சுக்குவேன். அப்போ கூட Murugar ஐ கூப்பிட மாட்டேன். siruvapuri murugan ஓகே கொடுங்க, விபூதி தானே அப்படின்னு எடுத்து வச்சுக்கிட்டேன். அத்தை வந்து அவங்களுடைய வீட்டு கஷ்டத்தை சொன்னாங்க. எனக்கு வாடகைக்கு வீடே கிடைக்கலம்மா, நான் சிறுவாபுரி முருகரை தான் நம்பி இருக்கிறேன். நாங்கள் அப்போ மனசுக்குள்ளே நினச்சிக்கிட்டேன், என்னையா இது siruvapuri murugan வாடகைக்கு கூடவா வீடு வாங்கி கொடுப்பாரு அப்படின்னலாம் நான் நினச்சிக்கிட்டேன். ஆனால் அவங்க 4 வாரம் போய் 5வது வாரத்தில் அவங்க சொந்த வீடே கட்டுற அளவுக்கு அந்த siruvapuri murugan அவங்களுக்கு அருள் புரிஞ்சிருக்கிறார். இதை அடிக்கடி சொல்லுவாங்க, நான் கேட்டுக்குவேன். என் மாப்பிள்ளைக்கு வந்து வேலை இல்லைம்மா, இப்போ வந்து ஆட்டோ வாங்கி அவரே ஓட்டுறாருனாங்க. ஓகே, இதுவும் சிறுவாபுரி முருகனால் நடந்தது நாங்கள். ஓகே. அப்போ திடீர்னு ஒரு நாள் நல்லா போயிட்டு இருந்தது லைஃபு, திடீர்னு வேலை இல்லைன்ட்டாங்க. இப்போ எப்படி யூஎஸ்லேருந்து எல்லாரையும் துரத்தி அனுப்புகிறாங்களோ அந்த மாதிரி எனக்கு இன்னியோட வேலை முடிஞ்சதுன்னாங்க. அடப்பாவிகளா, உங்களை நம்பி நான் வந்த வாய்ப்பெல்லாம் விட்டுட்டேனே, இந்த ஒரு சீரியலை நம்பி தானே என் பொழப்பே ஓடிக்கிட்டு இருக்கு, இப்போ திடீர்னு சொல்லிட்டாங்களேன்னு என்னால் அந்த துக்கத்தை தாங்கவே முடியல.